அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு வெளியில் சொல்ல முடியாத கஷ்டம், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், அதை போல அளவுக்கு அதிகமான மனவேதனை, இதுல இருக்கிறவங்க தவறாம நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபம் ஏத்துங்க. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம்தான். இந்த ஒரு தீபம் ஏத்துங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம், வசதி, பொன் பொருள், சொத்து எல்லாமே இருக்கும். ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகளும் சேர்ந்து இருக்கும். எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு இருக்கும் சுத்திலும். ஆனா அதை அவங்களால சந்தோஷமா அனுபவிக்க முடியாத அளவுக்கு மனம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதற்கு காரணம் தீய சக்திகளின் பாதிப்பு அதிகமா நம்ம கூட சேர்ந்து சேர்ந்து அதை கவனிக்காம விட்டு அது ஒரு இடத்துல மொத்தமா ஸ்டோர் ஆகி அழிக்கவே முடியாத ஒரு சக்தியா மாறிடும். அதை சரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த தீபத்தை நீங்க ஏத்துறதுக்கு சரியான நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். உங்கள் கவலையையும் கண்ணீரையும் போக்கக்கூடிய இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றணும். புதுசா இதுக்குன்னு அகல் விளக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வாராகி தேவி முன்னாடி இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்கள் கண்ணீர் இருந்த இடம் தெரியாம போகும், வேதனை நீங்கும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். இது நீங்க தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்க தாராளமா வீட்டுல செய்யலாம். புதுசா ஒரு அகல் விளக்கு, நெய் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நெய் வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊத்தி பொருத்துனா போதும். நாற்பத்தெட்டு நாட்கள். பஞ்சு திரி வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில போய் வெட்டி வேர் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும். தினமும் ஒரு திரி எடுத்து அதுக்குள்ள வெட்டி வேரை வச்சு நல்லா திரிச்சிட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வாராகி தேவி முன்னாடி வைக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருபத்தி ஓரு நாட்கள் கழிய ஆரம்பிக்கும் போதே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் நிச்சயமா பார்க்க முடியும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய வழிபாடுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். அனுபவிச்சவங்களுக்கு நிச்சயமா தெரியும். ஏன்னா நம்மளை சுத்தி நிறைய ஆற்றல்கள் இருக்கக்கூடிய நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த தீபத்தை வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி ஏத்தி வச்சு மனதார வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க.
கண்டிப்பா வெளியில் சொல்ல முடியாத உங்கள் பிரச்சனை எல்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சியில் கலந்துக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.